உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வள்ளல் பெருமான் அவர்கள் பரம்பரையாக கையாண்டு வந்த ஒரு அற்புதமான பிரண்டை பற்பம் செய்முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வள்ளல் பெருமான் நம்ம சொல்கிறப்ப அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரி வாழ்க வாழ்க, கொல்லா உமயம் குவளையமெல்லாம் ஓங்குக என்று பசிப்பிணியை எல்லாரும் நீக்கி வேலை எங்கெங்கே செய்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் யார் பசியோட எ பசியோடு இருந்தால் என்னென்ன கஷ்டங்கள்லாம் நேரும் அப்படின்னு தனியாக ஒரு லிஸ்ட்டே போட்டு திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் அவர்கள் எழுதியிருக்காங்க. இப்போ அப்படி வள்ளல் பெருமான் அவர்கள் இந்த வைத்திய சித்த வைத்தியத்தை ரொம்ப நாளாக இலவசமாக பார்த்து வந்திருக்காங்க. அப்படி வந்து இலவசமாக பார்த்து வந்ததில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வள்ளல் பெருமான் வைத்தியத்தை பார்த்துருக்காரு. இந்த புஸ்தகத்தை பாருங்கள், வள்ளலார் கண்ட சுத்த மருத்துவம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வழி மாணாக்கர் கோவிந்தசாமி ஐயா. இந்த கோவிந்தசாமி ஐயா பார்த்தீங்கன்னா இவர் ஃபஸ்ட்டு வந்து ஐயா வள்ளலார்கிட்டருந்து நேரடி சீடராக இருந்து பார்வையிட்டு அப்படியே கற்றுக்கிட்டு அவர் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது யாருன்னா ஜே பிச்சை பிள்ளை அப்படிங்கிறவர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சண்முகம் பிள்ளை அப்படிங்கிறவர் இவர் வந்து இதை ஃபாலோ பண்ணி ப இந்த மருத்துவத்தை வள்ளலார் கண்ட சுத்த மருத்துவம்னு சொல்லி சைவ மருத்துவமாக எப்படி பண்ணுறது, எப்படி டெக்னிக்கலாக மருந்துகளை வந்து இலவசமாக மக்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறலாம் தெளிவாக சித்தர் பரம்பரையிலே மிக உயர்ந்த சித்தர் வந்து நமக்கு அருகாமையில் வந்து பயங்கரமான டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்தி ஒரு அல்கமியெல்லாம் இதெல்லாம் பண்ணி நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு சித்தர் தான் நம்ம வள்ளல் பெருமான். அவர் கூட இருந்து பார்த்திங்கன்னா பரம்பரையாக அப்படியே வந்த மருத்துவத்தை கடைசியில் பார்த்திங்கன்னா ராஜமாணிக்கனார் ஐயா வந்து எழுதியிருக்காங்க. ஐயா அவர்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஐயாவை நமஸ்கரித்து ஐயாவின் பெயரை சொல்லி இப்போ அந்த மருந்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த மருந்து எப்படி செய்யணும் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவத்தில் என்னென்ன பிணிகள்லாம் குணமாக்கும் அப்படின்றத போட்டிருக்காங்க. பரம்பரையாக வள்ளலார் பெருமான் வந்து பரம்பரையாக செய்து வந்து எப்படிலாம் கையாண்டு வந்திருக்காங்க, யார் யார் அப்படின்றத பார்த்து ஒரு கடைசியாக பார்த்திங்கன்னா ராஜமாணிக்கனார் ஐயா வந்து ரொம்ப காலமாக சன்மார்க்கத்தில் சேலம் மாவட்டத்தில் தலைவராக இருந்திருக்காங்க. தலைவராக இருந்து வெகு காலமாக வந்து இலவச வைத்தியமாக பார்த்து வந்திருக்காங்க. நிறைய நபர்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு மக்களுக்கு வந்து இலவச வைத்தியமாக அந்த வள்ளலார் கண்ட சுத்த மருத்துவத்தை முறையாக வந்து பயின்று அதை இலவசமாக பார்த்து வந்திருக்காங்க. அப்படி பார்த்ததில் நமக்கு பின்னாடி இந்த மருத்துவம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த புஸ்தகத்தை எழுதி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து நேரடியாக நானும் பார்த்துருக்கேன், பேசியிருக்கோம், நிறைய மருந்துகள் வந்து செஞ்சுருக்கோம். அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐயாவை நமஸ்கரித்து ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி செலுத்திட்டு இப்போ இந்த மருந்து செய்முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பிரண்டை, ஏழ்நூறு கிராம் சோத்துப்பு. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, இந்த சா சோத்துப்பு. பிரண்டை இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இப்போ செய்முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டைகளை வந்து கணுகளை நீக்கி சுத்தம் பண்ணி ரெண்டு கிலோ வெயிட் போட்டு எடுத்துக்கணும். ரெண்டு கிலோ இப்போ வெயிட் போட்டு எடுத்துகிட்டு பூராத்தையும் நல்லா இடிக்கணும். இந்த உப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் போட்டு கொஞ்சம் போட்டு இதே மாதிரி பூராத்தையும் நல்லா இடித்து எடுத்துகிட்டு இடித்து எடுத்து நம்ம காய வைக்கணும். இப்படி வெயிலில் காய வச்சுட்டு ஒரு பத்து வாழைப்பழம், இந்த மாதிரி பத்து வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த வாழைப்பழத்துக்குள்ளே இந்த பிரண்டை இலையை ஒன்று ஒன்றா உள்ளே சொருகி அப்படியே நம்ம எரித்து எடுத்துடலாம். ஐயா வந்து புடம் போட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அனுபவ முறையில் வறுத்து கொடுக்கலே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வறுக்கணும். இதை வறுத்து எடுத்து நம்ம பல நோய்களுக்கு பயன்படுத்தலாம். அதை எப்படி பயன்படுத்தலாம்னு வீடியோ கடைசியாக பார்க்கலாம். இந்த ஒரு தட்டில் இருந்த அந்த பிரண்டையை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை பூரா எடுத்து இந்த பாத்திரத்தில் நம்ம வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து அந்த பிரண்டை இலையை வந்து சொருகியாச்சு. இந்த மாதிரி பிரண்டை இலையில எடுத்து உள்ளே சொருகி அப்படியே வச்சுருக்கோம் நம்ம. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் இருக்க நம்ம மூணு வாழைப்பழத்தையும் வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்ப உப்பு போட்டு அப்படியே வேக வைக்கணும். நல்லா வெந்துருச்சுன்னு அப்படின்னா பூராத்தையும் வறுத்து எடுக்கணும். நல்லா பக்குவமாக எடுக்கணும் வறுத்து. இப்போ இருங்க, அடுத்ததையும் நம்ம எடுக்கலாம். மீ மீதி எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் அந்த வாழைப்பழத்தை பூரா கவர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடிடணும். இப்போ இதை மாதிரி நல்லா பாத்திரத்தில் வச்சு நல்லா கருகு பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி கலர் ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பிரண்டை பற்பம் ரெடி. இந்த பிரண்டை பற்பம் வந்து பார்த்திங்கன்னா பனியில் வச்சாலோ இல்லை திறந்து வச்சாலோ அந்த உப்பு சத்து அதில் இருக்காது எதுவுமே. பார்த்திங்கன்னா எதுவும் பதக்காது. அதாவது நீர்த்து போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஈரத்தன்மை வ வராமல் இப்போ எப்படி இருக்கோ இதே மாதிரி தன்மையில் இருக்கும். அந்த மாதிரி உப்பு கட்டு மாதிரி ஆயிடுது. இப்போ இந்த பிரண்டை பற்பத்தினுடைய பயன்கள் எப்படி பயன்படுத்துது அப்படின்னா, இதை வந்து மோரில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து மோரில் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் காலை இரவு ரெண்டு வேளை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா எலும்பு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும், எலும்பு முறிவு, மூட்டு வலி, கால்சியம் சத்து குறைபாடு, குடல் புண்கள், நம்ம தொண்டை முதல் ஆசனவாய் வரைக்கும் வரக்கூடிய புண்கள், அனைத்து வகையான புண்களையும் குணமாக்கும். பெப்டிக் அல்சர், குன்மம், டிரோடினத்தின் அல்சர், இந்த மாதிரி இரைப்பை புண், அசிடிட்டியை ஜீரணமாகாமல் இருக்குது, இந்த மாதிரி அநேக நோய்களை வந்து வயிற்றில் வரக்கூடிய அநேக நோய்களை குணமாக்கும். கர்ப்பப்பை நீர்க்கட்டி, பெண்களுக்கு கர்ப்பப்பை நீர்க்கட்டி, மாதவிடாய் கோளாறு, அதாவது பார்த்திங்கன்னா பீரியட் டைம் வந்து கரெக்டாக மென்சஸ் டைம் ஆகாது. கர்ப்பப்பை வந்து நம்ம யூட்ரஸ் எண்டோஸ்கோபி பண்ணி பார்க்குறப்ப அதை கர்ப்பப்பை வந்து திக்னஸாக இருக்குது, பீரியட் டைம் ஆகும்போது ரொம்ப பெயின் ஆகுது அப்படின்றதுக்கெலாம் அது வந்து ஒரு நல்ல அருமருந்தாக பயன்படுது. இந்த மருந்து வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.